தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய பேரருளால் கண்ணியமிகு மர்ஹூம் அல்ஹாஜ் ஹாஃபில் எம் சுல்தான் அஹ்மது ஆலிம் சாஹிப் ஹலரத் அவர்கள் எந்த மதரசாவிற்கும் சென்று மண்டியிட்டு பாடம் படிக்காமல் தங்களுடைய சொந்த ஆர்வத்திலேயே குர்ஆனை மனனம் செய்து ஹாஃபில் பட்டம் பெற்றவர்கள். அவர்களுடைய வாழ்க்கையின் கடைசி காலம் வரை ரமலான் மாதங்களில் பள்ளிகளில் தராவிஹ் தொழுகையை நடத்துவார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்காம் ஆண்டில் புனித ஹஜ் பயணம் செய்து திரும்பியவர்கள் பெண் கல்வி மேம்பாட்டில் ஆர்வமும் நீண்டகால ஏக்கமும் கொண்டவர்களாக இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு மதரசா சுல்தானியா நிஸ்வான் என்ற பெண்கள் மதரசாவை நிறுவினார்கள். அதற்காக தன்னுடைய பாகத்திலான சொத்தில் ஐந்து வீடுகளை மதரசாவின் செலவினத்திற்காக வேண்டி வக்ஃபு செய்தார்கள். மதரசாவின் வளர்ச்சிக்காக அந்த வீட்டினுடைய வாடகை வருமானத்தை செலவழித்திட திட்டம் வகுத்து அளித்தார்கள். அல்லாஹ்வின் பேரருளால் அடுத்த ஒன்பது வருடங்கள் நன்முறையில் நடத்தி வந்த அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாவது வருடம் அல்லாஹ்வின் அழைப்பை ஏற்றுக்கொண்டார்கள். அதற்கு பின்னால் அவர்களுடைய இளைய மகனார் மர்ஹூம் எம் எஸ் ஷாஹித் அகமது சாஹிப் அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாவது ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி பத்து வரை கிட்டத்தட்ட நாற்பத்தி ஆறு வருடங்கள் எந்த தொய்வும் இல்லாமல் சிறப்பாக இம்மதரசா நடாத்தப்பட்டது. இரண்டாயிரம் ஆண்டு வரை காலை மாலை மக்தபு மதரசாவாக மட்டும் இயங்கிக் கொண்டிருந்த மதரசா சுல்தானியாவை காலத்தின் அவசியத்தையும் தேவையையும் கருதி முழு நேரம் செயல்படக்கூடிய பெண்கள் அரபிக் கல்லூரியாக தரம் உயர்த்தினார்கள். இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டுக்கு பின் இன்று வரை அவர்களுடைய மகனார் ஹாஜி இல்யாஸ் சாஹிப் அவர்களால் மிக சிறப்பான முறையில் நிர்வகிக்கப்பட்டு வருகிறது. அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த மதரசாவிலே இருந்து இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு சனது கொடுக்கப்பட் துவங்கப்பட்டது முதல் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாவது ஆண்டு வரை கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தி ஐந்து ஆலிமாக்கள் பட்டம் பெற்று இருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி மூன்றாவது ஆண்டு நான்கு ஆலிமாக்கள் பட்டம் பெற்று சிறப்பான முறையிலே சேலத்திலும் சேலத்தை ஒட்டி இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களில் மற்ற பகுதிகளிலேயும் மிக சிறப்பான முறையில் சேவையாற்றி வருகிறார்கள். நம்முடைய மதரசா சுல்தானியாவில் முதல் ஆலிமாவாக பட்டம் பெற்ற ஆலிமா ஜன்னத்துன் நயீம் ஆலிமா சுல்தானியா அவர்கள் பொள்ளாச்சியில் காலத்தினுடைய அவசியத்தை கருதி திருமணமான பெண்களுக்காக முஸ்லிஹா என்ற பெயரில் நேரடி வகுப்பாகவும் ஆன்லைன் மூலமாகவும் குர்ஆன், தஜ்வீத், ஹதீஸ் பாடங்களுடன் ஆன்மீகம், மோட்டிவேஷன் கிளாஸஸ், அதுபோல குடும்ப பிரச்சனைகள் பற்றிய வகுப்புகள் என்று மிக சிறப்பாக நடாத்தி வருகிறார்கள். கடந்த ஒரு வருடத்திற்கு முன்பாக கூட அன காரிஆ அன முசல்லி அன முஸ்தஹிபா என்ற பெயரில் குர்ஆன், தொழுகை, பர்தா சம்பந்தமான சமூகம் கவனம் கொள்ள வேண்டிய பல்வேறு விஷயங்களை அவர்களுடைய மதரசாவின் வாயிலாக மிக சிறப்பாக நடாத்தி கொண்டிருக்கிறார்கள். அதுபோல நம்முடைய மதரசாவில் பட்டம் பெற்ற ஆலிமா ஃபாத்திமா சுல்தானியா அவர்களும் ஆலிமா சபீனா சுல்தானியா அவர்களும் சேலம் முகமதுபுராவில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஹாதியா பெண்கள் அரபிக் கல்லூரியில் பேராசிரியைகளாக மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதுபோல நம்முடைய மதரசாவில் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு பட்டம் பெற்ற ஆலிமா முஸ்தரி சுல்தானியா அவர்கள் விக்கிரவாண்டியில் சிறப்பான முறையில் மக்தபு மதரசாவை நடாத்தி வருகிறார்கள். அதே இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு பட்டம் பெற்ற ஆலிமா பர்வீன் பானு ஆலிமா சுல்தானியா அவர்கள் நம்முடைய மதரசாவில் நீண்ட வருடங்கள் உஸ்தாதாக பணியாற்றி தற்போது எக்ஸ்பிரஸ் அரபிக் என்ற பெயரில் இணையதள வழி கல்வித்துறையில் தஜ்வீத், தஃப்சீர், உருது போன்ற கல்விகளை நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவியர்களுக்கு பாடம் நடாத்தி கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய மதரசாவில் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு பட்டம் பெற்ற ஹன்சா யாஸ்மின் ஆலிமா சுல்தானியா அவர்கள் மலேசியாவின் பெத்தூர்கேஃப் என்ற பகுதியில் மதரசா சிராஜுல் ஹுதா என்ற மதரசாவை நிறுவி மிக சிறப்பான முறையில் சேவையாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதுபோல சேலத்தினுடைய பல பகுதிகளில் கிச்சிப்பாளையம், சின்ன திருப்பதி போன்ற பகுதிகளிலே எல்லாம் நம்முடைய மதரசாவில் பட்டம் பெற்ற ஆலிமாக்கள் மிக சிறப்பாக கல்வி பணியை ஆற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதுபோல நம்முடைய மதரசாவில் சிறப்பாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய ஆலிமா ஹசீனா ஆலிமா சுல்தானியா, மர்சூகா ஆலிமா சுல்தானியா, சுல்தானா ஆலிமா சுல்தானியா, மரியம் ஆலிமா சுல்தானியா போன்ற அத்துணை பேரும் நம்முடைய மதரசாவிலேயே கல்வி பயின்று ஆலிமாவாக தேர்ச்சி பெற்று தற்போது நம்முடைய மதரசாவிலேயே மிக சிறப்பாக அவர்கள் பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுபோல சேலத்திலும் சேலத்தை ஒட்டி இருக்கக்கூடிய மற்ற பகுதிகளிலேயும் எங்கெல்லாம் நம்முடைய மாணவியர்கள் திருமணம் முடித்து எந்தெந்த ஊர்களில் குடியேறுகிறார்களோ அங்கெல்லாம் அவர்கள் தங்களால் இயன்ற அளவு மார்க்க சேவைகளை மிக சிறப்பாக நடாத்தி கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹு தஆலா அவர்கள் அத்தனை பேருடைய சேவைகளையும் கபூல் செய்து அவர்கள் செல்லும் இடமெல்லாம் இந்த மார்க்க கல்வியின் சிறப்பையும் நல்லொழுக்கத்தையும் மிக தெளிவாக எடுத்துரைக்கக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. நம்முடைய இந்த மதரசா சுல்தானியாவின் சார்பாக காலத்தின் தேவைக்கேற்ற ஏராளமான செயல் திட்டங்களை ஒவ்வொரு வருடமும் மிக சிறப்பாக நாம் நடாத்தி கொண்டிருக்கிறோம். பொதுவாகவே இன்றைய சூழலில் அது மாணவர்கள் மாணவியர்கள் என்ற பகுதி எந்த விதமான வித்தியாச வேறுபாடும் இல்லாமல் எல்லோருக்கும் ஏதாவது ஒரு டிகிரியை படித்தாக வேண்டும் என்ற தேட்டம் இருக்கிறது. நாம் பல இடங்களில் சொல்வதுதான், நம்முடைய சமூகத்தில் பெண்கள் டிகிரியை பெறுவது என்பது தங்கள் பெயருக்கு பின்னால் பட்டமாகத்தான் அது இருக்கிறது. எல்லோரும் அவர்கள் கற்றறிந்த டிகிரியை கொண்டு எங்கும் பணிக்கு செல்வதல்ல. ஆண்களைப் போல அவர்கள் பணிக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருப்பதில்லை. எனவே இந்த டிகிரியின் மீதான மோகம் இந்த கல்வியின் மீதான தாகத்தையும் தாக்கத்தையும் இன்றைய சமூகத்தில் குறைத்திருக்கிறது. எனவே அது விஷயத்தில் கவனம் கொண்ட நம்முடைய மதரசாவின் நிர்வாகம் டிப்ளமோ இன் உருது லாங்குவேஜ் என்ற அடிப்படையில் மத்திய அரசாங்கத்தினுடைய ஒரு வருட டிப்ளமோ கோர்ஸ், அது உருது மொழியிலும் அரபி மொழியிலேயும் நேரடியாக மத்திய அரசினுடைய சான்றிதழ் பெற்றுத்தரக்கூடிய அந்த கோர்ஸை, அது சேலம் பகுதியில் எங்கேயும் அதற்கான சென்டர் இல்லை. அதற்கான நிர்வாகஸ்தர்களிடத்திலே அவர்களிடத்திலே கலந்து ஆலோசித்து பேசி அதற்கான சென்டரை நம்முடைய மதரசாவிலேயே நடத்துவதற்குண்டான ஏற்பாடுகளை எல்லாம் செய்து சென்ற வருடத்தில் நம்முடைய மதரசாவின் மாணவியர்கள் நாற்பது பேர் அதிலே அட்மிஷன் செய்யப்பட்டு இப்போது அவர்கள் தேர்வை முடித்திருக்கிறார்கள். இவ்வருடம் அதே டிப்ளமோ கோர்ஸில் நூற்றுக்கும் மேற்பட்ட அட்மிஷன் செய்யப்பட்டிருக்கிறது. அவர்கள் வரக்கூடிய வருடங்களிலே தேர்வு எழுத இருக்கிறார்கள். அதுபோல நம்முடைய மாணவியர்களுடைய பேச்சாற்றலை வளர்த்துவதற்காக வேண்டி அன்னை ஹதீஜா சொற்பயிற்சி மன்றம் என்ற பெயரில் மாணவியர்களுக்கான பேச்சு பயிற்சி திறன் மேம்பாட்டிற்காக நடைபெறக்கூடிய மன்றம் இவ்வருடத்தில் மாத்திரம் முப்பத்தி ஓரு மன்றங்கள் நடாத்தப்பட்டிருக்கிறது. அவர்களுடைய திறன் வளர்ப்பை கருத்தில் கொண்டு பட்டிமன்றம் மற்றும் கருத்தரங்கங்களும் இடையிடையே நடத்தப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, மாணவியர்களுடைய தனித்திறனை மேம்படுத்துவதற்காக மாணவியர்களுக்கு மத்தியில் மாதாந்திர போட்டியாக உள்ளரங்கு போட்டிகள் ஒவ்வொரு மாதமும் நடத்தப்படுகிறது. மாணவியர்கள் எல்லா சும்ரா மாணவிகளும் இருப்பாங்க. அவர்களுடைய தனித்திறனை வளர்த்த வேண்டும் என்பதற்காக மாதம் ஒரு போட்டி என்ற அடிப்படையில் சூறாக்களுடைய மனன போட்டி, கையெழுத்து போட்டி, துஆக்கள் மனன போட்டி என்று மாணவியர்களுக்கு மத்தியிலே போட்டிகள் நடத்தி அவர்களுக்கான ஊக்க பரிசுகளையும் நம்முடைய நிர்வாகத்தின் சார்பாக வழங்கப்படுகிறது. அதுபோல இன்றைக்கு எப்படி ஆலிம்கள் சமூகத்தில் களப்பணி ஆற்றுகிறார்களோ அதுபோல பெண்களுக்கான கருத்துக்களை பெண்களை கொண்டே அது பெண்களிடத்தில் போய் சேர்த்துவது இன்றைய சமூகத்தின் அத்தியாவசிய தேவை. எனவே அதனை கருத்தில் கொண்டு கடந்த ரபியுல் அவ்வல் மாதத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வரலாற்றை மையமாக கொண்டு நம்முடைய மதரசாவின் உஸ்தாது பீவிகளை நடுவர்களாக கொண்டு பெண்களின் வாழ்க்கையில் பெருமானாரின் வழிகாட்டல்கள் கல்வித்துறையில், கலாச்சாரத்தில், உறவியலில், உளவியலில் என்ற நான்கு பெரும் தலைப்புகளில் நம்முடைய மாணவியர்களுடைய கருத்தரங்கம் நம்முடைய மதரசாவில் ஒரு அரங்கமாக நடைபெற்றது மாத்திரமில்லாமல் ஜங்ஷன் அம்மாபாளையம் பெண்கள் பயான் பகுதியிலேயும் முல்லை நகர் பெண்கள் பயான் பகுதியிலேயும் மிக சிறப்பாக நடந்தேறியது. அதுபோல நம்முடைய மதரசாவில் கடந்த இருபத்தி நான்கு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று குர்பானி மசாயில் அரங்கம் நம்முடைய மதரசா வளாகத்தில் நடத்தப்பட்டது. நம்முடைய மதரசாவில் இதுவரை நூற்றி இருபத்தி ஐந்து ஆலிமாக்கள் பட்டம் பெற்றிருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் ஒருங்கிணைக்க வேண்டும் என்ற நன்னோக்கத்தில் கடந்த பதிமூன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று புதன்கிழமை முன்னாள் மாணவியர்களின் ஒன்று கூடல் நிகழ்வு நடத்தப்பட்டது. அதில் நாற்பதற்கும் மேற்பட்ட முன்னாள் மாணவிகள், தற்போதை பணி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஆலிமா பெருமக்கள் மற்றும் முன்னாள் ஆசிரியர்கள் கலந்து கொண்டு தங்களுடைய அனுபவ உரைகளை வழங்கி வரும் காலத்தில் மதரசாவின் தொடர்புடன் இணைந்து பயணிப்பதற்கான திட்டமிடலையும் வகுத்து செயல்படுத்த துவங்கி இருக்கிறார்கள். பாலஸ்தீனத்திலே நடந்து கொண்டிருக்கக்கூடிய அன்றைக்கு பாலஸ்தீனத்தில் நடந்து கொண்டிருந்த பெரும் பிரச்சனையை முன்வைத்து பாலஸ்தீன சொந்தங்களுக்கான பிரார்த்தனையாய் இருபது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வெள்ளிக்கிழமையில் பாலஸ்தீன மக்களுக்காக வேண்டி குர்ஆன் ஓதி துஆ செய்ததுடன் இருபத்தி ஆறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வியாழக்கிழமை நம்முடைய மதரசாவில் மாதாந்திர திக்ரு மஜ்லிஸ் நடைபெறக்கூடிய அந்த நாளை கவனத்தில் கொண்டு அன்றைக்கு மாணவியர்கள் அத்துணை பேரும் நோன்பு நோற்று அன்றைய அசரிலே இருந்து திக்ரு தஸ்பீஹாத்துகளில் ஈடுபட்டு திக்ரு மஜ்லிஸோடு சேர்த்து அன்றைக்கு பாலஸ்தீன சொந்தங்களுக்காக துஆ செய்யப்பட்டது. இன்றைய சமூகத்தின் மிக முக்கியமான தேவைகளில் ஒன்றாகிய மசாயில் அறிவோம் என்ற தேவை இருக்கிறது. இன்றைக்கு சமூகத்தில் பல்வேறு விஷயங்கள், நிறைய பயான்கள் மக்களுக்கு தெரியுது. ஆனால் மசாயில் விஷயத்தில் இன்றைக்கு சமூகம் அதிகம் கவனக்குறைவாக இருக்கிறது என்பதை கவனத்தில் கொண்டு மசாயில் அறிவதனுடைய அவசியத்தை முன்வைத்து மசாயில் கண்காட்சியை நம்முடைய மதரசால் சுல்தானியாவின் மாணவியர்கள் செய்முறை பயிற்சியாக செய்து கடந்த இருபத்தி மூணு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று இமாம்கள் பேரவையினுடைய கண்ணியமிகு தலைவர் ஷிஹாபுத்தீன் மஹலரி ஹசரத் அவர்களால் திறந்து வைக்கப்பட்டு இரண்டு நாட்கள் கண்காட்சியாக நமது மதரசாவில் நடத்தப்பட்டது. அதில் நூற்றி ஐம்பதற்கும் அதிகமான பெண்கள் கலந்து பயனடைந்தனர். இந்த நிகழ்ச்சியினுடைய தாக்கம் எப்பேற்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தியது என்றால், இதில் கலந்து கொண்ட ஜங்ஷன் பகுதியை சார்ந்த ஒரு சிலருடைய ஆலோசனையின் அடிப்படையில் பொங்கல் விடுமுறையிலும் மாணவிகள் இது அவர்களுடைய ஆர்வத்தில் கவனத்தில் கொண்டு பொங்கல் விடுமுறையில் பள்ளிகள் காலியாக இருக்கும், எனவே அந்த பொங்கல் விடுமுறை நாளில் ஜங்ஷன் பகுதியில் இயங்கக்கூடிய தாருசலாம் மெட்ரிகுலேஷன் பள்ளியில் அனுமதி பெற்று அங்கேயும் இதே மசாயில் கண்காட்சியை மாணவியர்கள் நடத்தினார்கள். இதில் கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து பயனடைந்திருக்கிறார்கள். அதுபோல ஒவ்வொரு வருடமும் நம்முடைய மதரசாவில் முதலாம் ஆண்டு பாடத்தினுடைய மிக முக்கியமான பாடம் மீசான் என்ற அரபு கிதாப். அது அரபி இலக்கணத்தின் அடிப்படை. அதை மாணவியர்கள் நன்கு புரிந்திருக்கிறார்கள் என்பதை அவர்களின் மூலமாகவே அந்த பாடம் நடத்தி முடிக்கப்பட்டதன் பின்னால் ஒவ்வொரு நாளும் ஒரு மாணவியின் மூலமாக பிற மாணவிகளுக்கு செமினார் வகுப்புகள் நடாத்த செய்யப்பட்டு அவர்கள் ஆசிரியைகளாக நிற்கும் போதுதான் அந்த பாடத்தை தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். அவர்களையே ஆசிரியைகளாக செமினார் வகுப்புகள் நடத்த செய்வதோடு ஒவ்வொரு மாணவியும் அந்த மீசான் கிதாபை முழுக்க முழுக்க தமிழாக்கம் செய்து அவர்கள் மிக இலகுவான நடையில் அவர்கள் ப்ராஜெக்டாக இவ்வருடம் சமர்ப்பித்திருக்கிறார்கள். இவ்வருடம் பனிரெண்டு மாணவிகள் அதை சமர்ப்பித்திருக்கிறார்கள். அதே போல இன்றைய சமுதாயத்தின் தேவையான சட்டங்களில் ஜனாசா குளிப்பாட்டுதலுடைய சட்டம், அது ஆண்கள் விஷயத்தில் அதிக பிரச்சனை இருப்பதை விட பெண்கள் விஷயத்தில் ஒரு இடத்தில் பெண் ஜனாசா ஏற்பட்டு விட்டால் அந்த பெண் ஜனாசாவினுடைய அசுத்தத்தை சுத்தம் செய்வதற்கு பல கிலோமீட்டர் அப்பால் இருந்து ஒரு பெண்மணி வந்ததற்கு பிறகுதான் அது செய்ய வேண்டும் என்ற இக்கட்டான சூழல் இருக்கிறது. எனவே அதை கவனத்தில் கொண்டு கடந்த பதினேழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை நம்முடைய மதரசாவின் உஸ்தாது பீவிகள் அவர்களே முழுக்க முழுக்க அந்த நிகழ்ச்சியை தொகுத்தளித்து ஜனாசா குளிப்பாட்டுதலுடைய சட்டத்தை மிக தெளிவான முறையில் எடுத்து எம்பினார்கள். இவ்வருடத்தின் இறுதியில் மாணவிகளுடைய கட்டுரை திறனை மேம்படுத்திட கையேட்டு பிரதி ஒன்று சுவனத்து சோலை சுல்தானியா விழுதுகளின் கோர்வை என்ற பெயரில் அது தயாராகி இருக்கிறது. ரபியுல் அவ்வல் மாதத்தில் பனிரெண்டு நாட்களும் மௌலிது மஜ்லிஸ் மற்றும் மீலாது விழா நம்முடைய மதரசாவில் நடத்தப்பட்டது. மக்தபு மதரசாக்களை மஹல்லாக்கள் தோறும் நடத்த முன்னாள் ஆலிமாக்களை ஆர்வமூட்டி அதற்கு தேவையான பாடத்திட்டங்களை நம்முடைய மதரசாவின் மூலமாக வழங்குவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நம்முடைய மதரசாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக வருகை தந்திருந்த சமநிலை சமுதாயத்தினுடைய ஆசிரியர் ஹசரத் ஜாஃபர் சாதிக் பாக்கவி ஹசரத் அவர்களும் இம்ரானுல்லா பாக்கவி ஹசரத் அவர்களும் அவர்களெல்லாம் வந்து மாணவிகளுக்கு மத்தியிலே ஹதீஸ் துறையில் பெண்கள் எப்படியெல்லாம் கால்பதிக்க வேண்டும் என்ற பயிற்சியை அவர்கள் நல்ல உபதேசமாக தந்ததன் வெளிப்பாடாய் மாணவியர்களுக்கு மொழிபெயர்ப்பின் மீதான ஆர்வம் ஏற்பட்டதன் வெளிப்பாடாக இவ்வருடம் பட்டம் பெறக்கூடிய நான்கு ஆலிமாக்கள் நான்கு சின்ன அரபி கிதாபுகளை முழுக்க முழுக்க தமிழாக்கம் செய்திருக்கிறார்கள். அது இப்போது நம்முடைய ஆசிரியர்களிடத்திலே திருத்தத்தில் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய கல்வி ஆண்டின் துவக்கத்தில் அது வெளியீடு செய்யப்படுவதற்குண்டான ஏற்பாட்டில் இருக்கிறது. நம்முடைய மதரசாவில் மாணவிகள் மாத்திரம் கல்வியை கொண்டு பயன்பெற்றால் போதாது, மஹல்லா பயன்பெற வேண்டும் என்ற அடிப்படையில் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை மகரிபுக்கு பின்னால் ஷிஃபா துஆ மஜ்லிஸ் என்ற பெயரில் ஒரு குறிப்பிட்ட ஒரு அரை மணி நேரம் பயானோடு சேர்த்து அவர்களுக்கான சில ஜிக்ருகளையும் செய்து அவர்கள் என்னென்ன நாட்ட தேட்டங்களை எல்லாம் சொல்கிறார்களோ அதற்கான துஆ மஜ்லிஸும் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதுபோல ஒவ்வொரு மாதமும் கடைசி வியாழக்கிழமை மாதம் ஒரு முறை ஜிக்ரு மஜ்லிஸ் மிக சிறப்பான முறையிலே நம்முடைய மதரசாவில் நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. நம்முடைய மதரசாவின் காலை மாலை மக்தபு மதரசாவும் ரவுதாத்துல் ஜன்னாத் என்ற பாடத்திட்ட அடிப்படையில் மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதன் மூலமாக காலை மாலை பல்வேறு பிரிவுகளாக நூற்றுக்கும் மேற்பட்ட பிள்ளைகள் இதில் பயன்பெற்று வருகிறார்கள். நம்முடைய மதரசாவின் இந்த சிறப்பான சேவைகள் மென்மேலும் தொடர்வதற்காக வேண்டி நம்முடைய மதரசாவின் நிர்வாகத்தினுடைய நீண்ட உழைப்பிற்கும் பின்னால் நம்முடைய மதரசாவினுடைய மேம்பாட்டிற்காக வேண்டி நம்முடைய மதரசாவின் எதிரில் இருக்கக்கூடிய, நம்முடைய அரங்கத்தின் பின்னால் இருக்கக்கூடிய அந்த இடம் நம்முடைய மதரசாவிற்காக வேண்டி வாங்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூறு சதுரடிகளை கொண்ட அந்த இடம் வாங்கப்பட்டு இப்போது அதனுடைய விரிவாக்க பணிகளுக்கான பல்வேறு ஏற்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் வெகு விரைவில் அது விரிவாக்கம் செய்யப்பட்டதற்கு பின்னால் இன்னும் ஏராளமான சமூகம் சார்ந்த விஷயங்களை எங்களுடைய மதரசாவினுடைய ஸ்தாபகர் கண்ணியத்திற்குரிய மர்ஹூம் சுல்தான் ஹாஜியார் அவர்களுடைய மிகப்பெரிய ஆசையின் வெளிப்பாடு, சமூகத்தில் பெண்கள் விழிப்படைவார்களேயானால் அந்த குடும்பம் சீர்பெறும், குடும்பம் சீர்பெருமையானால் சமூகம் அல்லாஹ் ரசூலுடைய மிகப்பெரிய பொருத்தம் பெற்ற சமூகமாக உருவாகும் என்ற அடிப்படையில் பெண் கல்வியில் என்னென்ன புரட்சிகளை எல்லாம் என்னென்ன மாற்றங்களை எல்லாம் செய்ய வேண்டுமோ அதற்கான திட்டமிடல்களை அல்லாஹ் தன் மகப்பெரும் அருள் பரக்கத்தால் செய்வதற்குண்டான ஏற்பாடுகளை செய்து தந்திருக்கிறான். அதற்கான நல்ல ஆலோசனைகளை அல்லாஹு தஆலா எங்களுடைய உள்ளத்தில் உதிக்கச் செய்து அதை செயல்படுத்துவதற்குண்டான நல்ல வழிகாட்டுதல்களையும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. அல்லாஹு தஆலா அதற்கு யாரெல்லாம் ஒத்துழைப்பாக இருந்தார்களோ, இருக்கிறார்களோ, இனி வரக்கூடிய காலத்தில் இருக்க போகிறார்களோ அவர்கள் அனைவருடைய எல்லா விதமான நாட்ட தேட்டங்களையும் அல்லாஹ் கபூல் செய்து அவர்களுக்கு எல்லா விதமான நலனையும் தந்து அவர்களுடைய இந்த கல்வி சேவையை அல்லாஹ் கபூல் செய்து அந்த கல்வி சேவையின் பரக்கத்தால் ஈருலக நற்பாக்கியங்களை அல்லாஹ் தந்து நல்லருள் புரிவானாக. வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.